ரணில் விக்ரமசிங்கவின் தேர்தல் கணக்கு எவ்வாறு இருக்கிறது? அரசியல் அலை யார் பக்கம் இருக்கிறது? போலீஸ் மா அதிபரின் சேவை இடைநிறுத்தப்பட்டால் தேர்தல் செயல்பாடுகள் பாதிக்கப்படுமா போன்ற விஷயங்கள் தொடர்பாகவே இன்று நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தனித்து களம் இறங்குவதென்ற தீர்மானம் தற்பொழுது உறுதியாக இருக்கிறது. அவர் தேர்தலில் இறங்குவாரா இல்லையா என்பது தொடர்பாக பலதரப்பட்ட கருத்துக்கள் வெளியாகி வந்த சூழ்நிலையில் இந்த தீர்மானம் தற்பொழுது உறுதியாகி இருக்கிறது. இந்த மாதம் முதல் வாரத்தில் ராஜபக்ஷ கோளுடன் நடத்திய சந்திப்புகள் ரணிலுக்கு வெற்றியை தரவில்லை. ரணிலுக்கு ஆதரவை தர வேண்டுமாயின் சில நிபந்தனைகளை முன்வைத்து பொதுஜன பெரமுன ஜனாதிபதி தேர்தலில் ரணில் வெற்றி பெற ஆதரவளித்தால் வெற்றி பெற்ற பின்னர் பிரதமர் பதவியை பெசில் ராஜபக்ஷவுக்கு வழங்க வேண்டும் என்பது அதில் பிரதான நிபந்தனையாகும். இந்த நிபந்தனையை ரணில் விக்ரமசிங்க ஏற்றுக்கொண்டார். ஆனாலும் கடந்த வாரம் இறுதியில் ராஜபக்ஷ சகோதரர்களின் முக்கிய சந்திப்பு ஒன்று கொழும்பில் நடந்தது. அந்த சந்திப்பில் பல முக்கிய தீர்மானங்களும் எடுக்கப்பட்டன. அதில் முதலாவது தீர்மானம் ஜனாதிபதி ரணிலுக்கு ஆதரவளிப்பதிலிருந்து விலக வேண்டும் என்பதுதான். இன்றைய நிலைமையில் ரணிலுக்கு ஆதரவளித்தால் மொட்டு கட்சி ரணிலுடன் முழுமையாகவே சங்கமித்துவிடும் ஆபத்திருக்கிறது. ஆனால் தனித்து ஒருவரை பொதுஜன பெரமுன களமிறக்கினால் தோல்வியை சந்தித்தாலும் கட்சியாவது கொஞ்ச உறுப்பினர்களுடன் மிஞ்சும். கட்சியை முழுமையாக கரைப்பதா அல்லது கட்சியை தக்க வைப்பதா என்று பார்த்தால் கட்சியை இயங்கு நிலையில் வைத்திருப்பதே நல்லதென்று ராஜபக்ஷ சகோதரர்கள் தீர்மானித்திருக்கிறார்கள். மறுபக்கம் ரணிலுக்கு இதில் நன்மை ஒன்றும் உண்டு. ராஜபக்ஷக்கள் தனியே ஒரு வேட்பாளரை நிறுத்தினால் தான் ராஜபக்ஷக்களோடு கூட்டில்லை என்ற நிலைப்பாட்டை வைத்துக்கொண்டு இதர கட்சிகளின் ஆதரவை பெற ரணில் நினைக்கிறார். TAMIL முஸ்லிம் அரசியல் கட்சிகளுடன் ஏற்கனவே இது தொடர்பான பேச்சை ஆரம்பித்துள்ள ரணில் விக்ரமசிங்க ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர்களையும் உள்வாங்க முயற்சிகளை எடுத்திருக்கிறார். கடந்த வாரம் அரச புலனாய்வு துறையால் ஜனாதிபதி ரணிலுக்கு விசேட அரசியல் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையின்படி அரசாங்கத்துக்கு மக்களின் ஆதரவு கடந்த சில வாரங்களாக அதிகரித்திருப்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் தென்னிலங்கையில் சிங்கள மக்கள் மத்தியில் தேசிய மக்கள் சக்திக்கு கூடுதல் ஆதரவு குறிப்பாக இளைஞர்களிடத்தில் அதிகரித்திருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
சஜித் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்திக்கு தமிழ் முஸ்லிம் மக்களிடம் கணிசமான ஆதரவு இருந்தாலும் சிங்கள மக்களின் ஆதரவில் அவர்களுக்கு ஒரு தளம்பல் நிலை இருப்பதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த அறிக்கையின்படி நோக்கும் பொழுது ஜனாதிபதி தேர்தலில் சாதிக்க முடியாவிட்டாலும் பாராளுமன்ற தேர்தலில் அனுரகுமார தலைமையிலான தேசிய மக்கள் கட்சி 40 முதல் 45 வரையான ஆசனங்களை கைப்பற்றும் என எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. அடுத்த பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் எந்த ஒரு அரசியல் கட்சியும் தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவின்றி ஆட்சியமைக்க முடியாது என்ற நிலைமை உருவாகியிருக்கிறது. அப்படி அல்லாத பட்சத்தில் தேசிய மக்கள் சக்தி பிரதான எதிர்க்கட்சியாக செயல்படும் வாய்ப்பே இருக்கிறது. இந்த புலனாய்வு அறிக்கை கிடைத்த கையோடு தனது அரசியல் வியூகத்தை ரணில் வகுத்திருக்கிறார். கோட்டாபய ராஜபக்ஷ ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட போது கிடைத்த 69 லட்சம் வாக்குகளில் கணிசமான அளவு இப்பொழுது தேசிய மக்கள் சக்தியின் பக்கமே திரும்பியுள்ளதாக கருதப்படுவதால் அதனை சற்று தணிக்க பொதுஜன பெரமுனவை தனி வழியில் விடுவதே நல்லதென கருதுகிறார் ரணில். பெரிதளவு சாதிக்க முடியாவிட்டாலும் கிராமிய மட்டங்களில் பணத்தை செலவழித்து மக்களை கவரும் வேலைகளை பொதுஜன பெரமுன செய்யும் என்பதால் சஜித்துக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளும் அனுராவுக்கு கிடைக்க வேண்டிய வாக்குகளும் சிங்கள சமூகத்தில் பிரியும் என்பது ரணிலின் கணிப்பாகும். இதற்கிடையில் TAMIL பொது வேட்பாளர் ஒருவர் இறக்கப்பட்டால் அது சஜித்துக்கு தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என தெரிகிறது. ஐக்கிய மக்கள் சக்தியின் எம்பிக்கள், மலையகத்தின் TAMIL அரசியல் தரப்புகள், அரசியல் கட்சிகளின் பிரமுகர்கள் அத்தாவுல்லா, ஜீவன் தொண்டமான், சிவநேசத்துரை சந்திரகாந்தன், SRILANKA சுதந்திர கட்சியின் நிமல் தலைமையிலான அணி, SRILANKA பொதுஜன பெரமுனவின் எம்பிக்கள் கொண்ட அணி என்று பரந்துபட்ட கூட்டணியை அமைக்க நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார் ரணில். SRILANKA முஸ்லிம் காங்கிரஸ், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் போன்ற கட்சிகளின் எம்பிக்களும் பலரையும் ரணில் அரவணைத்தே வைத்திருக்கிறார் என்பது இங்கு கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகும். சஜித்தை பொறுத்தவரையில் அவருக்கு ஆரம்பத்தில் மக்கள் ஆதரவு கணிசமாக கூடி வந்தாலும் கோட்டாவின் நெருங்கிய பிரமுகர்களான GL Peiris, Nalaka Godahewa, Dayaratnayake உட்பட்டோரை சஜித் அரவணைத்து அவர்களின் ஆலோசனைகளை பெறுவது தொடர்பில் அவரது கட்சிக்குள் மாத்திரமன்றி மக்கள் மத்தியிலும் ஒருவித அதிருப்தி நிலையை தோற்றுவித்திருக்கிறது. மறுபக்கம் பார்த்தால் அனுரகுமாராவின் பேச்சாற்றல் மக்களை வெகுவாக கவர்ந்திருப்பதும் தேசிய மக்கள் சக்தியின் மக்கள் ஆதரவு அதிகரித்திருப்பதற்கான பிரதான காரணியாக பார்க்கப்படுகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்கான அறிவிப்பை ரணில் எதிர்வரும் 27ஆம் திகதி காலியில் வைத்து அறிவிக்க இருக்கிறார். அதே சமயம் தமிக பெரேராவின் பெயரை அந்த வாரத்தின் இறுதியில் அறிவிக்க தயாராகி வருகிறது பொது ஜன பெரமுன.
தேர்தலில் கூட்டணி அமைவதை பொறுத்தும் கள நிலவரத்தை பொறுத்துமே யாருக்கு வெல்லக்கூடிய வாய்ப்பு உள்ளதென்பதை கூறலாம். இனி பொலிஸ்மா அதிபர் நியமனம் கேள்விக்குறியில் இருக்கிறது. பொலிஸ்மா அதிபராக தேசபந்து தென்னகோனை நியமித்தமைக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட 9 அடிப்படை உரிமை மனுக்கள் தொடர்பிலான உத்தரவு எதிர்வரும் புதன்கிழமைக்கு உயர்நீதிமன்றத்தால் ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. தேசபந்து தென்னகோன் பொலிஸ் மா அதிபர் அலுவலகத்தில் கடமையாற்றுவதற்கும் செயல்படுவதற்கும் இடைக்கால தடை விதிக்குமாறு கோரி இந்த 9 மனுக்களும் தாக்கல் செய்யப்பட்டுள்ளன. எவ்வாறாயினும் பொலிஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் மற்றும் சட்டமா அதிபர் ஆகியோர் இந்த மனுக்கள் பராமரிக்கப்படுவதை சவாலுக்கு உட்படுத்தி ஆட்சேபனைகளை எழுப்பியிருக்கிறார்கள். இந்த மனுக்களை தள்ளுபடி செய்யுமாறு உயர் நீதிமன்றத்தை நாடியிருக்கிறார்கள். இந்த மனுக்கள் மீதான விசாரணை பல நாட்கள் தொடர்ந்த நிலையில் அனைத்து தரப்பினரின் ஒப்புதலுடன் உயர் நீதிமன்றம் மனுக்களை கடந்த வியாழக்கிழமை இரவு 8:50 வரை நீண்ட நேரம் விசாரணை செய்தது. நீதியரசர்களான யசந்த கோத்தாகொட, அச்சல வெங்கப்புலி மற்றும் மஹிந்த சமயவர்த்தன ஆகிய மூவர் அடங்கிய நீதியரசர்கள் குழு முன்னிலையில் இந்த விசாரணை இடம்பெற்றது. ஏற்கனவே அரசியலமைப்பு பேரவையை மீறி இந்த நியமனத்தை ஜனாதிபதி வழங்கியுள்ளதால் பொலிஸ் மா அதிபர் சேவை இடைநிறுத்தப்படலாம் என்பது சட்டத்துறை வல்லுநர்களின் அபிப்பிராயமாக இருக்கிறது. அப்படி இடைநிறுத்த உத்தரவு நீதிமன்றத்தால் வருமாயின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய முடியாது என்ற காரணத்திற்காக தேர்தல் செயல்பாடுகள் நிறுத்தப்படுமா என்ற அச்சம் எழுந்திருக்கிறது, ஐயம் எழுந்திருக்கிறது. ஆனாலும் பதில் போலீஸ் மா அதிபராக சந்தன விக்ரமரத்ன இருந்தபோது மஹிந்த ஆட்சியில் 2 தேர்தல்கள் நடத்தப்பட்டுள்ளதையும் கவனத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. தேர்தலை ஒத்திவைக்க எடுக்கப்பட்ட எல்லா முயற்சிகளும் தோல்வியை சந்தித்திருக்கின்றன. தேர்தல் ஆணைக்குழுவின் ஓரிரு உறுப்பினர்கள் ஏதாவது ஒரு காரணத்திற்காக பதவி விலகி அந்த உறுப்பினர்களின் இடத்திற்கு புதியவர்கள் நியமிக்கப்படும் வரை தேர்தல் அறிவிப்பில் தாமதம் ஏற்படலாம் என்ற ஒரு தாமதத்தை தவிர வேறெந்த தாமதமும் இனி ஏற்பட வாய்ப்பில்லை. அத்தோடு இந்த விஷயத்தையும் தமிழன் என்று முக்கியமாக வெளியிட்டிருக்கிறது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்சவுக்கும் இடையில் கருத்து முரண்பாடு, பனிப்போர் ஏற்பட்டிருக்கிறது. தன்னுடைய அமைச்சு பதவியை ராஜினாமா செய்வது பற்றி நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ ஆராய்ந்து வருவதாக உயர்மட்ட அரசியல் வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. ஏற்கனவே SRILANKA சுதந்திர கட்சியின் அரசியல் செயல்பாடுகளில் நீதியமைச்சர் பகிரங்கமாக ஈடுபட்டமை தொடர்பில் ஆளும் கட்சிக்குள் விமர்சனங்கள் இருந்து வந்த நிலையில் நீதிபதிமார் சிலரின் செயல்பாடுகளை நீதியமைச்சர் பகிரங்கமாக விமர்சித்திருந்த பின்னணியில் இந்த நிலைமை தற்பொழுது உருவாகி இருக்கிறது. அரசியல் அமைப்பின் 22வது திருத்தம் தொடர்பான வர்த்தமானி அறிவித்தலை ஜனாதிபதி தேர்தல் நடைபெறும் வரை வெளியிட வேண்டாம் என்று நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தனது அமைச்சின் செயலாளருக்கு கடந்த வியாழக்கிழமை பணிப்புரை விடுத்த விவகாரம் இந்த முரண்பாட்டை மேலும் தீவிரப்படுத்தியிருக்கிறது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் வேட்பாளராக போட்டியிட உள்ள நீதியமைச்சர் விஜயதாச அமைச்சரவையின் கூட்டு பொறுப்பை மீறி இவ்வாறான பணிப்புரையை விடுத்துள்ளதாக ஜனாதிபதி ரணில் விசனப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது. இதனால் அடுத்த நாள் வெள்ளிக்கிழமை உத்தரவு ஒன்றை பிறப்பித்த ஜனாதிபதி அந்த வர்த்தமானி அறிவித்தலை வெளியிடுமாறு தனது செயலாளருக்கு பணிப்புரை விடுத்திருக்கிறார். ஜனாதிபதியின் இந்த உத்தரவுடன் அதிருப்தி அடைந்துள்ள அமைச்சர் விஜயதாச தனது அமைச்சு பொறுப்பை துறக்க தயாராகி அதற்குரிய ஆலோசனைகளை நடத்தியுள்ளதாக அறிய முடிகிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவதற்காக அமைச்சு பதவியை துறக்க முன்னதாக விஜயதாச ஆலோசனைகளை நடத்தியிருந்தார். இந்த வாரம் இடம்பெற்ற முக்கியமான செய்திகளை நாம் பார்த்தோம்.